kovai மாவட்டத்தில் இன்று கிறிஸ்தவ மக்களிடையே பக்தி மற்றும் எழுச்சியை ஏற்படுத்தும் வகையில் குருத்தோலை ஞாயிறு பவனிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை என்ற வகையில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி ஓசன்னா என்று முழக்கமிட்டு பாடல்களை பாடி ஊர்வலமாக பங்கேற்றனர். குருத்தோலை ஞாயிறு ஏழு வார தவகாலத்தின் நிறைவாக அனுசரிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து ஜெருசலம் நகருக்குள் வெற்றிகரமாக நுழைந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் இந்த பவனியில் பக்தர்கள் தவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று கோஷமிட்டனர். கோவையின் Sivananda colony, Ratnapuri C S I church, Puliyankulam புனித அந்தோணியர் ஆலயம், kovai புதூர் புனித குழந்தை இயேசு ஆலயம், சவூர் தேவாலயம், ரத்னபுரி புனித சின்னப்பர் தேவாலயம், புரூக்ஃபான் சாலையில் சிரியன் சர்ச் உள்ளிட்ட தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. பவனியில் குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் பங்கேற்று இயேசுவின் வருகையை பக்தியுடன் நினைவு கூர்ந்தனர். இந்த பவனி கோவையில் கிறிஸ்தவ மக்களின் ஆன்மீக விசுவாசத்தையும் சமூக ஒற்றுமையையும் வெளிப்படுத்தும் நிகழ்வாக இருந்தது.
கிளைகள் பிடிப்பவராம் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து.